லட்சுமி நாராயணர் இந்து கோயில் 1950-60களில் பெரும்பாலான இந்துக்கள் பஞ்சாப், குஜராத் போன்ற பகுதிகளிலிருந்து இங்கிலாந்துக்கு சென்றனர். ஆரம்ப காலத்தில் வறுமையின் பிடியில் பல மணி நேரம் உழைத்த அவர்கள் ஒரு கட்டத்தில் தங்களின் சமூக, கலாச்சார மற்றும் மத நோக்கங்களுக்கு ஒன்று கூடுவதற்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. இதையடுத்து 1968ஆம் ஆண்டு வடக்கு இங்கிலாந்தின் பிராட்போர்டில் இந்து கலாச்சார சங்கத்தை நிறுவினர். பின்னர் அங்கேயே ஒரு மாடி வீட்டில் தற்காலிக கோயிலை அமைத்தனர். பின்னர் அவர்கள் இந்து சமூக உறுப்பினர்களின் வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை கீர்த்தனையை நடத்தி பெரிய இடத்திற்கான நிதியை உருவாக்கினார். 1974ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி பிராட்போர்டின் முதல் இந்து வழிபாட்டுத் தலமாக லட்சுமி நாராயணர் கோயில் எழுப்பப்பட்டது. சனாதன் இந்து மந்திர். ஸ்ரீ சனாதன் இந்து மந்திர் என்பது லண்டனில் உள்ள இரண்டு இந்து கோயில்களை கொண்டு செயல்படுகிறது. லெய்டன்ஸ்டோனில் உள்ள கோயில் நாஜி மந்திர் என்று அழைக்கப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அமைக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் ராமர், அனுமன், சிவ் பரிவார், அம்பா மாதாஜி, ஜலராம் பாபா ஆகியோர் அருள்கின்றனர். இதற்குள்ளேயே வெம்பிலி ஆலயம் உள்ளது. 2010ஆம் ஆண்டு பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்ட இந்த கோயிலை கட்டி முடிக்க 14 ஆண்டுகள் ஆகியுள்ளது. இந்த ஆலயம் முற்றிலும் இறக்குமதி செய்யப்பட்ட இந்திய சுண்ணாம்பு கல்லால் ஆனது. இது 2.4 ஏக்கரில் அமைந்த பெரிய ஆலயமாகும். பல சிற்பங்கள் இந்தியாவிலேயே செய்து கொண்டு வரப்பட்டுள்ளது. மொத்தம் 41 தெய்வ சிற்பங்கள் இந்த ஆலயத்தில் உள்ளது. கோவில் 66 அடி உயரத்தில் காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தில் அன்னை தெரசா மற்றும் சீக்கிய குருநானக் உள்பட பல்வேறு மதங்களைச் சேர்ந்த நன்கு அறியப்பட்ட மத பிரமுகர்கள் மற்றும் ஆன்மீக பிரமுகர்களின் சிற்பங்கள் சித்தீகரிக்கப்பட்டுள்ளன. சித்தி விநாயகர் கோயில். விநாயகருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் 2011ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் விநாயகர் தவிர முருகப்பெருமான், துர்க்கை, பைரவர், நவகிரகங்களுக்கும் தனி சன்னதி உள்ளன. லண்டனில் ஜார்ஜ் எலியட் சாலையில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் தினமும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. விநாயகப் பெருமானின் மீது மிகுந்த அன்பு கொண்ட உள்ளூர் பக்தர்களால் இந்த கோயில் நிறுவப்பட்டது. கோயிலின் வருடாந்த திருவிழா தேவஸ்தானம் ஒவ்வொரு ஆண்டும் கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. இந்த வருடாந்திர நிகழ்வின் சிறப்பம்சம் தேர் திருவிழாவாகும். விநாயகப் பெருமான் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் இப்பகுதியில் உள்ள தெருக்களில் பக்தர்களால் இழுக்கப்பட்டு வலம் வருகிறார். கோவில் தேவஸ்தானத்தின் ஒரு பிரிவான இந்து கலைக்கல்லூரி வழக்கமான கலை மற்றும் மொழி வகுப்புகளை நடத்துகிறது. அவர்கள் பல்வேறு சமூக கலாச்சார நிகழ்வுகளை நடத்துகிறார்கள் மற்றும் அனைத்து சமூகங்களையும் ஈர்க்கிறார்கள். சுவாமி நாராயண் மந்திர். இங்கிலாந்தின் பழமையான ஆலயங்களில் சுவாமி நாராயண் மந்திர் மிகவும் முக்கியமானது. இது லண்டனின் நீன்ஸ்டன் நகரில் அமைந்துள்ளது. இது பாரம்பரிய நுட்பங்கள் மற்றும் பொருட்களை முழுமையாக பயன்படுத்தி கட்டப்பட்டது. மதச்சார்பற்ற கட்டமைப்புகளுக்கு மாறாக ஐரோப்பாவின் முதல் இந்து கல் கோயில் இதுவாகும். இது 1995இல் பிரமுக் சுவாமி மகாராஜாவால் நிறுவப்பட்டது. அக்ஷர் புருஷோத்தம் சுவாமி நாராயண் சன்ஸ்தா BAPS அமைப்பின் ஒரு அங்கமாகவும் இந்த ஆலயம் திகழ்கிறது. கோவில் வளாகத்தில் அலுவலகங்கள், புத்தகக் கடை, உடற்பயிற்சி கூடம் மற்றும் இந்து மதத்தை புரிந்து கொள்வது என்று பெயரிடப்பட்ட ஒரு கலாச்சார மையம் ஆகியவை உள்ளன. இவ்வாலய கட்டுமானப் பணிகள் 1994ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த கோயிலின் அடித்தளத்திற்காக 4500 டன் கான்கிரீட் கலவை ஊற்றப்பட்டு அடித்தளம் அமைக்கப்பட்டது. இக்கோயில் 92 வயதான இந்திய சாது பிரமுக் சுவாமியால் கட்டப்பட்டது. 2000 டன் இத்தாலிய பளிங்கு மற்றும் 2828 டன் பல்கேரியா சுண்ணாம்புக்கல் கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த கோயில் சிற்பங்கள் 1526 சிற்பிகளை கொண்ட குழுவினரால் செதுக்கப்பட்டிருக்கிறது. வெங்கடேஸ்வரா ஆலயம். பர்மிங்ஹாம் நகரின் வடமேற்கில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோயில் வடிவமைப்பின் ஆதாரமாக இந்த கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த கோயில் பொதுமக்களின் வழிபாட்டிற்காக திறக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் முக்கிய தெய்வமாக மகாவிஷ்ணு வெங்கடேஸ்வரா என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். வெங்கடேஸ்வராவின் மனைவி பத்மாவதி தாயாருக்கும் இங்கு சன்னதி இருக்கிறது. அனுமன், சிவன், கார்த்திகேயா, கணேஷ், ஐயப்பன் மற்றும் நவகிரகங்கள் ஆகியோருக்கும் இங்கு சந்நிதி உள்ளது. இக்கோயில் கலாச்சாரம் மற்றும் கல்விக்கான பள்ளியை இயக்குகிறது. இது இசை, வேதங்கள், பண்டைய இந்து வேதங்கள் மற்றும் பிற பாடங்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆன்மீக மற்றும் கலாச்சார அடிப்படையிலான வகுப்புகளை வழங்குகிறது. இணக்கமான வாழ்க்கை துணைவர்களை கண்டுபிடிப்பதில் மக்களுக்கு உதவுவதன் மூலம் இலவச திருமண உதவியையும் கோயில் வழங்குகிறது. பக்தி வேதாந்த மேனர். பக்தி வேதாந்த மேனர் என்று அழைக்கப்படும் கௌடியா வைஷ்ணவ கோயில் ஆல்டன்ஹாம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ணா இயக்கம் என்று அழைக்கப்படும் சர்வதேச கிருஷ்ண பக்தி சங்கம் இஸ்கான் இந்த ஆலயத்தை நிர்வகித்து வருகிறது. முன்பு பிகோட்ஸ் மேனர் என்று அழைக்கப்பட்ட இந்த மாளிகை பிப்ரவரி 1973இல் ஜார்ஜ் ஹாரிசனால் ஹரே கிருஷ்ணா சமூகத்திற்கு வழங்கப்பட்டது. மத்திய லண்டனில் உள்ள ராதாகிருஷ்ணா கோயிலில் பெருகி வரும் பக்தர்களுக்கு இடமளிக்க முடியாத காரணத்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நன்கொடைக்கு பிறகு அண்டை வீடுகளை வாங்கி இந்த ஆலயம் விரிவாக்கப்பட்டது. இந்த ஆலயத்திற்கு 17 ஏக்கர் நிலமும் உள்ளது. இந்த ஆலயத்தில் நடைபெறும் பல்வேறு திருவிழாக்களின் போது இங்கு சுமார் 60,000 பேர் வரை தங்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.